அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் துலாம் ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சனி, குரு, ராகு, கேது பயிற்சி பலன்கள் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோ போகலாம். இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அடுத்தடுத்து நடந்தது. சரிங்களா? இந்த பயிற்சினால் துலா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்னடா அதிர்ஷ்ட யோகம் சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தானம் கூட சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாளாக நீங்கள் காத்துட்டு இருந்த சில விஷயங்கள், தடைப்பட்ட காரியங்கள், ஒரு உயர் பதவி, சொத்து சேர்க்கை, எதிரி தொல்லையிலேருந்து விலகிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தரக்கூடிய இடம் தான் இந்த ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும் கூட சொல்லலாம். சரிங்களா? அதனால் இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையில் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வந்து யோக சனியாக வந்து இருப்பார் அப்படின்னு கூட சொல்ல முடியும். உங்களுடைய கடன்கள் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது அடைஞ்சிடும். நோய் நொடிகளில் இருக்கீங்க, அதாவது தீர்க்கவே முடியாத நோய் பல வருடங்களாக இருக்கக்கூடிய இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில் வந்து விடுபடுறதுக்கான ஒரு சூழல் வந்து ஏற்படும். சரிங்களா? பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பண வரவு இது எல்லாமே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து இது வந்து இருக்குன்னு கூட சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி. குரு பகவானை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓடி போனவனுக்கும் ஒன்பதுல குரு அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அதாவது குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலா ராசியில் சுபஸ்தானத்தை விட மற்ற இடங்களில் இருக்கும்போது நல்ல பலனை கொடுக்கும். விருச்சிகம், அதாவது ரிஷபம், துலாம் இந்த ராசிகளுக்கு வந்து சுபஸ்தானத்தில் குரு இருக்கும்போது நல்ல பலனை தராது. சரிங்களா? மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் பொழுதும் ஒன்பதாம் இடம், அதாவது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான அதிர்ஷ்ட பலன்களை வந்து கொடுப்பார். இதை நீங்கள் என்ன உங்களுக்கு ஏற்கனவே நடந்த பெயர்ச்சிகளில் இந்த ஸ்தானங்களில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைச்சிது அப்படின்னு நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ அதனால் வந்து மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு ஒன்பதாம் இடம் இந்த இடங்களில் வந்து குரு வந்து உங்களுடைய ராசிக்கு வரும் பொழுது அந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சொத்து சேர்க்கையோ, பொருள் சேர்க்கையோ, உங்களுக்கு வேலையோ, தொழிலோ, திருமணமோ, குழந்தை பாக்கியமோ, ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே போல் இப்போ நீங்கள் ஏதாவது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஏதோ ஒரு நல்ல விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கைக்கூடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரையில் இந்த ராகு வந்து ஐந்தாம் இடத்திற்கும் கேது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது. இது ஒரு விசேஷமான பலனை கொடுக்கும். பதினொன்றாம் இடத்துல ராகு கேது சனி எது இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பில் கேது பதினொன்றாம் இடத்துல ஞானக்காரகன் இருக்கார். அப்போ உங்களுக்கு வந்து உலக அனுபவம் தரக்கூடிய உலக சுற்றுலா போகிறதுக்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாநில சுற்றுலா போகிறதுக்கான சூழலோ இது எல்லாமே உங்களுக்கு வரும். ஆனால் ஆன்மீக பயணமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு